வணக்கம்மா.
வணக்கம். ஜெய் ஸ்ரீராம், ஹர மகாதேவ்.
அம்மா, நீங்க இப்போ தற்போதைய செய்திகள்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சைதைதுரைசாமி அவர்களுடைய மகன் வெற்றி துரைசாமி வந்து மாயமானார் அப்படின்னு நியூஸ்ல எல்லாம் போயிட்டு இருக்கு. ஆஹ் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து இமாச்சல் பிரதேசத்துக்கு வந்து கார்ல பயணம் போயிட்டு இருக்கும்போது அந்த கார் நிலை தடுமாறி, டிரைவருக்கு ஏதோ ப்ராப்ளம் அப்படிங்கறதால அந்த கார் வந்து நிலை தடுமாறி சட்லஜ் நதியில விழுந்துருச்சு.
ஆ ஆ ம்
கார் மேல ஏதோ ஒரு பாறை மோதி கார் வந்து ரொம்ப அடிமட்ட லெவல்ல அடிபட்டிருக்கு.
ஆ ஆ
அதுல வந்து நம்மளுடைய துரைசாமி அவர்களுடைய மகன் ஆஹ் வெற்றி துரைசாமி அவர்களும் பயணம் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அவருடைய நிலை என்ன அப்படின்றதும் தெரியல. ஆஹ் இத பத்தி உங்க கருத்து என்னம்மா?
ம்.
இப்ப அவருடைய அவரை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? நிறைய போலீஸ் அங்க குவிக்கப்பட்டு தேடுமான பணிகள்லாம் நடந்துட்டு இருக்கு. உங்க கூற்று என்னன்னு சொல்லுங்கம்மா.
அம்மா, நான் வந்து இங்க இருக்கிற காட்டில அதிகமா வடபழனி அங்க அந்த சைடு தான் இருக்கேன். நான் நார்த்து சைடு தான் நான் இருக்கேன்.
ம். ம்.
அதனால அங்க உள்ள நிலவரங்கள்லாம் தெரியும். கங்கோதிரி, யமுனோதிரி, சார்தாம் யாத்திரை இதெல்லாம் நான் போயிருக்கேன்.
ம்.
மலை பிரதேசம் ரொம்ப ஒரு அங்க போயிட்டு வர்றதே வந்து உயிரை பணைய வச்சு போயிட்டு வர்றதுக்கு சமம்.
ம். ம்.
போயிட்டு வர்றவங்களே ஒரு புனித தன்மை அடையக்கூடியது.
ம்.
அதே மாதிரி போகக்கூடியவங்க வந்துடைய ஏன் ஒரு பத்து யாத்திரை போற மாதிரி, நம்ம சபரிமலைக்கு யாத்திரை போற மாதிரி யாரோ ஒருத்தவங்க தவறு செய்ய நாலு பேர் வந்து அது பாதிப்பு உள்ளாகுவாங்க.
ம். ம். ம்.
இப்ப நாலு பேர் போறாங்களா, அதுல ஒருத்தர் ஒரு நபர் அந்த கடவுளை மதிக்காம கொள்ளாம நம்ம ஏதாவது செஞ்சாங்கன்னா அந்த ஒரு பேருனால நாலு பேர் பாதிப்பு உண்டாகும்.
ம்.
சபரிமலையை எடுத்துக்கோங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். அது மாதிரிலாம் அங்க வந்து ஐஸ் கட்டியும் தண்ணி வந்து ஜில் தண்ணி, இதோட குளிச்சு கரையேற முடியாது, உடம்பெல்லாம் அப்படி விரைச்சிரும்.
ஆமா, ஆமா. ம். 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 ம்.
அதுல வந்து இதாயிருக்காரு அப்படின்னா நான் கண்டிப்பா பிரார்த்தனை வைக்கிறேன்.
ம்.
ஆனா ஒண்ணு, அந்த நதியை பொறுத்த வரையும் நாங்க வந்து ஜெல் சமாதின்னு சொல்லிட்டு விடுவோம்.
ம். ம். ம்.
அப்ப என்ன ஆகும்னா, நான் அந்த தண்ணி வந்து ஒரு டாம் அடைப்பாங்கன்னு சொல்லி பார்ப்பாங்க ஒரு சில பகுதியில.
ம். ம்.
அப்ப வந்து திருப்பி அந்த ஜெல் சமாதியில் உள்ள இடத்துல போய் பார்ப்போம், அந்த இதே எதுவுமே இருக்காது.
ம். ம். ம்.
அந்த நம்ம விடுறோம் பாத்தீங்களா ஜெல் சமாதி, அதுல வந்து அந்த எதுவுமே இருக்காது, தரையா தான் இருக்கும், ஒரு துரும்பு கூட நமக்கு கிடைக்காது.
ம். ம்.
ஏன்னா அது வந்து இந்த நதி ஓட்டம் வந்து எப்படின்னா அதுல அப்படியே அதுவா உள்ள போய் அமுக்கிரும், அமுக்கி காணாம படி ஆக்கக்கூடிய தன்மை அதுக்கு உண்டு.
ம். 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 ம்.
கடல் கூட வந்து சிறு துரும்புனா கூட தரை கொண்டு வந்துரும். ஆனா நதி ஓடுற நதி வந்து எப்படின்னா தன்னை அப்படியே அதுல மா ஒரு ஒரு மாதிரி மாமிசம் அந்த மாதிரி ஒரு அழுகப்பட்டதோ ஒரு உயிர் போனதோ ஏதாவது கிடைச்சா அதை உள்ள வந்து பிதைக்கப்படும், பிதைச்சிரும், அது கண்டுபிடிக்கவே முடியாது.
ம். ம். ஓ!
இப்ப ராம்ஜுலா லட்சுமி ஜுலான்னு சொல்லிட்டு அதுல இருந்து ஒரு பெண்ணு கூட குதிச்சதை எல்லாரும் தேடுனாங்க.
ம். ம்.
அது வந்து அந்த பெண்ணை வந்து எடுக்கவே முடியல. ஏன்னா அதை வந்து அப்படியே கொண்டு போய் கீழே பிதைச்சு மண்ணுல பிதைச்சு எடுத்துட்டு போயிடும்.
ம்.
அது எந்த இடத்துல பிதைச்சிருக்குங்கிறது தோண்டி ஈண்டி எடுக்கக்கூடிய தன்மை அதுல கிடையாது.
ம்.
அது மாத்திரம் இல்ல, இவங்க போன நதி வந்து ரொம்ப ஒரு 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 டேஞ்சரான இடம் சொல்லலாம்.
ம். ம், ம், ம்.
ஆனா இவங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
ம்.
ஆனா போன நேரமும் அவங்க வந்து நல்ல நேரத்துல வண்டி எடுக்கல அவங்க.
ம், ம்.
அது மாதிரி போகும்போதே அவங்க குடும்பங்கள்லயும் அவங்கள வழி இந்த இப்ப யாத்திரை போகும்போது வழி அனுப்பிச்சு வைப்பாங்களா, அதெல்லாம் பண்ணவும் இல்லை.
ஓ!
ஆஹ் ஒரு ஒரு சந்தோஷமா ஜாலியா அப்படிங்கிற மாதிரிதான் போவோம் பார்ப்போங்கிறது தான் போனாங்க.
ம், ம்.
அதுல ஒரு நபர்னால இவங்க எல்லாருமே பாதிப்பு உண்டாச்சு.
ஓ!
ஆனாலும் நான் அவங்க எல்லாருக்காகவும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
ம்.
ஆஹ் ஏன்னா அவங்க ஆன்மாக்களுடைய பேசக்கூடிய தன்மையை நான் வேணா ஆன்மாக்களுடைய பேசுறதா இல்ல அவங்க நிரந்தரமா அவங்க உயிரோட இருக்காங்களா, எதுல என்ன பண்றாங்கிறத இந்த அமாவாசையில நான் பூஜையில உட்கார்ந்து நான் வேணா தெரிவிக்கிறேன்.
ம். ம். ம்.
ஆனா அது சமுதாயத்திலையும் அவங்க வீட்லயும் இது ஏத்துக்குவாங்களான்னு தெரியல. இது நம்மளா பேசக்கூடாது.
ம்.
அவங்களா அவங்க வீட்டுல இருந்து யாராவது வந்து கேட்டிருந்தா நம்ம சொல்லலாம் ஓப்பனா, இப்படித்தான் அப்படித்தான்.
ம்.
நம்மளா சொல்லும் போது அது வந்து நம்மளுக்கு பாதிக்கத்தக்கன அவங்க வந்து ஏதாவது பண்ணாங்கன்னா அது அவ்வளவு நல்லா இருக்காது.
ம், ம். ம். ம்.
உம் ஆஹ் அதுதான்
கண்டிப்பா, கண்டிப்பா. நிச்சயமா அவங்க வந்து நல்லபடியா திரும்பி வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே இறைவனிடம் பிரார்த்தனை வைப்போம்.
அது அதுதான் என்னுடைய இதுவும்.
ம்.
ஆனாலும் வந்து நதியில வைரத்தை தொலைச்ச கதை தான் இப்போ.
ம், ம்.
நதியில வை வைரத்தை தொலைச்சு தேடுற கதை தான் இப்போ. ஆஹ் இவங்க ஒரு அற்புதமான ஒரு தெய்வீக ஆற்றல் உடையவங்க.
ஆ. ம்.
ஆனாலும் இந்த இந்த தவறுகளை அவங்க செய்ததுனால இப்படி இருக்கு.
ம்.
இருந்தாலும் நான் பிரார்த்தனை பண்ணி இந்த அமாவாசை ஒன்பதாம் தேதி நான் வந்து கடுமையான தவம் இருந்து அவங்களுடைய உணர்வுபூர்வமா தொடர்பு கொள்றேன் நானு.
ம். ம். கண்டிப்பா.
ஆஹ் இவங்களை சார்ந்தவங்க யாரு வந்தா நான் அதை கண்டிப்பா அவங்களுக்கு பதில் அளிப்பேம்மா.
ம்.
இந்த மீடியாங்கும் போது அது நான் ஓப்பனா சொல்ல முடியாத இதா இருக்கு,
நிச்சயமாம்மா. ஆமா. வெளிப்படையா சில விஷயங்கள நம்ம பகிர்ந்துக்க முடியாது. உண்மதான்.
முடியாது. யாரா வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா சொல்லுவேன்.
ஆமா, ஆமா. ம்.
ரெண்டாவது நான் உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன், இந்த வருடம் பிறந்து இந்த மாதிரி ஆளுகள்லாம் ஆஹ் ஆபத்துல உயிருக்கு உயிர் போக போகுது அப்படிங்கிறத சொல்லிட்டேன்.
ம். ம்.
நோய்வாய்ப்பட்டு தான் போகணுங்கிற அவசியம் இல்லை, சரிங்க.
ம்.
ஆஹ் அதை நான் முன்னாடியே சொல்லிட்டேன்.
ம். புரியுது. கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆஹ் இன்னும் கூட ஆபத்துகள் இருக்கு, கொஞ்சம் கேட்டுக்கிட்டா நல்லா இருக்கும்.
ம்.
எங்க தாயா மதிக்கிறாங்க கேட்கறதுக்கு சொல்றதுக்கு.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. நிச்சயமா பயனுள் யார் யார் பயனடையணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ, அவங்க நிச்சயமா அம்மா உங்களை தொடர்பு கொண்டு நல்ல அரிய தகவல்களை கேட்டு நல்லபடியா வாழணும் அப்படின்னு நானும் பிரார்த்தனை வச்சுக்கிறேன்.
ஆஹ் உம் ஆஹ் சரிம்மா, ரொம்ப ரொம்ப நன்றிம்மா.
நன்றிகள்மா.
வாழ்க வளமுடன். ரொம்ப வேத வேதனைக்குரிய விஷயம், மன வருத்தத்துக்குரிய விஷயம் இந்த விஷயம்.
நிச்சயமா.
தெரியும் என்ன செய்ய முடியும், எது கேட்கறனோ இல்லையோ நான் நியூஸ் கேட்பேன்.
ம்.
ஆனாலும் வேற வழி இல்லையே, தடுக்க முடியலையே, அதுதான் வேதனைக்குரிய விஷயம்.
கண்டிப்பா, கண்டிப்பாம்மா.
ஹர மகாதேவ். ஜெய்.
நன்றிம்மா.
ம்.
நன்றி.